இன்றைக்கி ஆம்பளையாக இருக்கட்டும் பொம்பளையாக இருக்கட்டும் ஸ்டேட்டஸ் ஒன்று வச்சுக்கிறாங்க. வாட்ஸ்அப்பில் தினமும் ஒரு பத்து ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறாங்க. அந்த பத்து ஸ்டேட்டஸ்லையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பத்து விதமான மனநிலை, ஒரு நாளைக்கு ஒருவருடைய மனநிலையில் பத்து விதமான மாற்றங்கள், பதினஞ்சு விதமான மாற்றங்கள் நடக்குது அப்படின்னா ஒவ்வொரு மாற்றத்துக்கும் ஒவ்வொரு மனநிலைக்கும் ஒரு ஸ்டேட்டஸை வச்சிடுறாங்க. இது எப்படிங்க இது இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் வைக்கிற ஸ்டேட்டஸே உங்களுடைய ஸ்டேட்டஸ் தாங்க. ஸ்டேட்டஸுங்கிறது என்ன? நம்மளுடைய நிலை. அவன் தான் வியாபாரத்துக்காக வாட்ஸ்அப்காரன் கரெக்டாக ஸ்டேட்டஸ்ன்னு போட்டு வச்சுருக்கான். அதை படித்தாவது நம்ம வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்க வேண்டாமா? ஸ்டேட்டஸுங்கிறது என்ன? நம்மளுடைய ஒவ்வொரு நிலைப்பாடும் அன்றைய நிலை தான் நம்மளுடைய அன்றைய ஸ்டேட்டஸ். இன்றைக்கி அந்த ஆளோட ஸ்டேட்டஸ் என்ன தெரியுங்களா? ஐயா பெரிய ஸ்டேட்டஸுங்க அவர் வந்துங்க இன்றைக்கி அப்படிங்கிறமல்ல. அந்த ஸ்டேட்டஸ்னால் மரியாதை கிடையாது, நம்மளுடைய எல்லா நிலையுமான ஒரு நிலை தான் அந்த ஸ்டேட்டஸ். அதனால் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் ஏதோ இருக்குது போடுறான், அவன் போடுறான், இவன் போடுறான் அப்படின்ட்டு நிறைய பாடல்களை, சோகமான விஷயங்களை, அதே மாதிரி சோகமான வந்து அழுது வடிகிற விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து பதிவிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து நெகட்டிவை தான் ஈர்க்கிறீங்க. நீங்கள் ஈர்ப்பதையே வந்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுறீங்க. பார்க்குறவங்களும் என்ன பண்ணுறாங்க, உங்களோட மனநிலையை எளிமையாக அறிந்து பெண்களை வந்து ஆண்கள் சுலபமாக அணுகக்கூடிய ஒரு விஷயமும் பெண்களுடைய நிலைப்பாட்டையும் அவங்க அறிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி ஆண்களும் அவங்களும் வைக்கக்கூடிய ஸ்டேட்டஸில் தன்னுடைய சோகம், சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையும் ஸ்டேட்டஸாக வைக்கிறனால வெளியில் வேலை செய்கிற இடத்துல, ஒரு பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, எல்லா இடத்துலையுமே ரகசியங்கள் உடைபடுகிறது. நம்மளோட மனசுக்குள்ளே என்ன இருக்குது, நம்ம என்ன நிலையில் இருக்கோம், என்ன மனநிலையில் இருக்கோம் அப்படிங்கிறது வெளியே தெரிஞ்சாலே நம்ம வாழ்க்கையில் நம்ம உயரக்கூடிய அந்த ஒரு பாதையில் நிச்சயமாக எதிரிகள் குறுக்கிடுவார்கள். அந்த ஒரு நிலையை நம்மளே நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடியதுதான் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ். எல்லாத்துலேயுமே ஸ்டேட்டஸ் தான். ஃபேஸ்புக்கில் ஸ்டோரி, இதில் யூடியூப்பில் ஷார்ட்ஸு, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸு, இப்படி தரங்கெட்டு போய் தன்னுடைய நிலையை, தன்னுடைய மனமாற்றத்தை ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மனிதன் வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதங்களில் பாதிக்கப்பட்டு தான் இருக்கான், சந்தோஷப்பட்டு தான் இருக்கான், மகிழ்ச்சியாக இருக்கிறான், காதலிக்கிறான், என்னென்னமோ பண்ணிட்டு தான் இருக்கான். அதையெல்லாம் வந்து நடு தெருவில் கொண்டு வந்து கடை விரிக்க கூடாதுங்க. சொந்த வாழ்க்கை என்பது அவரவர்களுக்கான வாழ்வியலினுடைய உண்மைத்தன்மையோட உன்னதம். அதை மற்றவங்களுக்கு முன்னாடி கடை விரித்து நான் இப்படி தான் இருக்கேன், நான் அப்படி தான் இருக்கேன் அப்படிங்கிறது வந்து திங்கிறது, பேழ்றது, போகிறது, வர்றது, ஓடுறது, ஒடியாடுறது, ஏமாற்றப்படுறது, அசிங்கப்படுறது எல்லாத்தையுமே ஸ்டேட்டஸில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஸ்டேட்டஸ் வாழ்க்கையில் அவ்வளவுதாங்க. உங்கள் ஸ்டேட்டஸுக்கு வரவே முடியாது. நீங்கள் இந்த ஒரு நிலையை நீங்கள் வந்து உண்மைத்தன்மையுடன் அணுகி ஸ்டேட்டஸ் வைக்கிறதுனால நம்ம ஸ்டேட்டஸ் உயருங்கிற நம்புறதுங்கள் எல்லாமே நிச்சயமாக உங்களுடைய ஸ்டேட்டஸ் தரங்கெட்டு தான் போகும். உங்கள் வாழ்க்கையும் ரகசியம் இல்லாததாக போய்விடும். வாழ்க்கையில் பொத்தி பொத்தி பாதுகாக்க வேண்டியது என்ன தெரியுங்களா? நம்மளுடைய மனசு. அந்த மனசில் நீங்கள் கள்ளங்கபடமெல்லாம் இருக்க தேவையில்லை. நேர்மறையோட எண்ணங்களோடு இருந்தீங்கன்னா அந்த நேர்மறை எண்ணங்கள் உங்களோட செயலில் வெளிப்படும். அந்த செயலில் வரும் பொழுது உங்களுடைய உண்மையான வந்து குணாதிசயம், அந்த கேரக்டர், ஆட்டிடியூடு அது மற்றவங்களுக்கு புரியக்கூடிய நிலைக்கு வரும். ஒவ்வொருவருடைய நடவடிக்கையில் தாங்க ஒருத்தரை வந்து நீங்கள் மற்றவர்கள் உங்களை வந்து போற்றி புகழுவார்கள், அல்ல தூற்றுவார்கள், அல்ல தூக்கி போட்டு மிதிப்பாங்க. அப்போ நம்மளே நம்மளை வந்து காயப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த சமூகத்துக்கு ஒரு வாய்ப்பளிக்கிறோம். நம்மளவே நம்ம இழிநிலையாக எல்லோரும் பேசட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து கடைபிடித்து நம்மளவே நம்ம வந்து அலங்கோலப்படுத்திக்கிறோம். நிர்வாணமாக போய் நிற்கிறதும் இந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறதும் ஒன்று தாங்க. எதுக்கு உடை, எதுக்கு மானம், எதுக்கு வந்து நம்மளுக்கான வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஸ்டேட்டஸில் நீங்கள் வைக்கக்கூடியது என்ன தெரியுங்களா? அடுத்தவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடியது, உண்மைத்தன்மையை உரைக்கக்கூடியது, நல்ல வார்த்தை நாலு வார்த்தை நீங்கள் சொல்லக்கூடியதில் மனம் உடைந்து கிடக்கிறவங்களாவது வந்து அதிலிருந்து எழுந்து வரக்கூடிய ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். எப்போ பார்த்தாலும் அழுது புரண்டு அந்த மன்றாடி அவன் ஏமாற்றிட்டான், இவன் ஏமாற்றிட்டான், அவள் அப்படி பண்ணிட்டா, இவன் இப்படி பண்ணிட்டா, அந்த பாட்டுக்கு இந்த அர்த்தம், இந்த பாட்டுக்கு இந்த அர்த்தம். ஒரு பாட்டை வைக்கிறீங்க, அந்த பாட்டில் தெரியாதா மற்றவங்களுக்கு உங்களோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறது? ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு வழி அந்த வ வரிகளிலையுமே இருக்கக்கூடிய விஷயங்கள் மக்களுக்கு புரியுங்க. அதனால் நெகட்டிவை ஈர்க்காதீர்கள், பாசிட்டிவை நேர்மறை எண்ணங்களுடன் நல்ல ஸ்டேட்டஸை நீங்கள் பதிவிடுங்க. கண்ட குப்பைகளெல்லாம் கொண்டு வந்து போட்டு நீங்களும் கெட்டு ரோட்டுக்கு வர்றதும் இல்லாமல் மற்றவங்களுடைய மனநிலையையும் சீரழிக்காதீர்கள். தெளிவாக இருங்கள், நன்றாக வாழுங்கள், நல்ல விஷயத்தை பகிருங்கள், உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய நேர்மறை எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி.